ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னாக்க புதுக்கோட்டை டு ட்ரிச்சியை கனெக்ட் பண்ணக்கூடிய இந்த ரிங் ரோட்டில் நிற்கிறோம். அதாவது இப்படி நேராக போனாக்க நமக்கு துவாக்குடி திருவெறும்பூர் இந்த லைனை பிடிச்சிடலாம். இப்படி போனால் புதுக்கோட்டை, இப்படி போனால் திருச்சி, இது வந்து பஞ்சப்பூர். இப்போ இந்த பஞ்சப்பூருக்கு போகிற வழியில் ஒரு 18,200 சதுரடி இடத்த பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து பரணி பவன் ரெஸ்டாரண்ட் இப்போ ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ரெஸ்டாரண்ட்லாம் வந்துட்டாக்க இன்னும் இந்த ஏரியா டெவலப் ஆயிரும். இப்போ இந்த ரெஸ்டாரண்ட் இருக்க இடத்துல தான் அது அப்படியே பேரலாக அந்த இடத்துல இருக்குது. அதை காம்பவுண்ட் போட்டிருக்கிறது தான் நம்ம பார்க்க வந்த இடம். ஸோ ஃப்ரண்ட்டில் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் இந்த இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா 100 அடி கேப் இருக்குது. அதே போல் தான் அந்த இடத்துல இருக்குது. நம்ம இடத்துக்கும் இந்த மெயின் ரோட்டுக்கும் ஒரு 100 அடி இடம் இருக்குது. அதை நம்ம வந்து கார் பார்க்கிங் இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு மெயினான ஏரியா. ஸோ எல்லாமே இங்கே வந்து கனெக்ட் ஆகும். இது வந்து ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல். இது இந்த ஏரியா இப்போ பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணிட்டாக்க இது நாலு வழி சாலையாக மாறிடும். அப்போ இந்த ஏரியாவில் நம்ம இடம் வாங்குறதுலாம் ரொம்ப கஷ்டம். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் இந்த இடம் அருமையான இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, திருமண மண்டபத்துக்கு, ஹாஸ்பிட்டல், இப்படி எது வேணாலும் நம்ம கமர்ஷியலாக நம்ம பண்ண முடியும். வாங்க நம்ம பக்கத்தில் போய் அந்த இடத்தையும் பார்த்துடலாம். ப்ராப்பர்ட்டி இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நிற்கிறோம். அதாவது மாத்தூர் ரவுண்டானான்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. இது வந்து ஒரு ஜங்ஷனு புதுக்கோட்டை. இது வந்து புதுக்கோட்டை ரோட்டு, இது புதுக்கோட்டை. இது நேராக இப்படி போனாக்க திருவெறும்பூர் போயிடும், இது போனால் திருச்சி போயிடும். இப்போ இந்த வழி அப்படி நேராக போனால் பஞ்சப்பூர் போயிடும். இங்கேருந்து கரெக்டாக பஞ்சப்பூர் வந்து ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. ஏர்போர்ட் வந்து இந்த இடம் வந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. ஸோ ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் இங்கே வந்து ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி ஒன்று விலைக்கு வருது. இது 18,200 சதுரடி இடம். இதில் எது வேணாலும் பண்ணலாம். இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு வெஜ் ரெஸ்டாரண்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதுதான் ஜங்ஷனு. எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணக்கூடிய இடம் இதுதான். இது வந்து இப்படி போனால் நேராக பஞ்சப்பூர் போயிடலாம். இதுதான் இந்த பிரிட்ஜு. இதுக்கு முன்னாடி இந்த இடம் தான் நமக்கு விலைக்கு வருது. இது 18,200 சதுரடி இடம். இந்த இடத்துல என்னென்னலாம் பண்ணலாம்னாக்க ஒரு ஹாஸ்பிட்டல் அமைக்கலாம், அல்லது ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் அமைக்கலாம், சின்னதாக ஒரு ஸ்கூல் அமைக்கலாம், அல்லது சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் மாதிரி கட்டலாம், அல்லது ப்ரமோட்டர்ஸ் இருந்தாங்கனாக்கா அவங்க வந்து இதை பிளாட்டாக பிரித்து அவங்க சேல் பண்ணலாம். இப்படி எது வேணாலும் பண்ணலாம். இப்போ இது வந்து 4 வேயாக மாறப்போகுது. இந்த ரோடு இப்போ தான் போட்ட ரோடு. இப்போ இதுவரையும் அந்த மஞ்சள் கல் இருக்கு பாருங்க, அந்த மஞ்சள் கல் அத்து ஊனிட்டு போயிருக்காங்க. ஸோ இது வந்து நாலு வழி சாலையாக மாறப்போகுது. இப்போ இந்த இடத்துல ஒரு ப்ளஸ் என்னன்னாக்கா இங்கேருந்து ஒரு 100 அடி தூரத்துக்கு நம்ம கார் பார்க்கிங்க்கு எதுக்கு வேணாலும் நம்ம இந்த இடத்த பயன்படுத்திக்க முடியும். ஸோ நம்மளுடைய அத்து ஸ்டார்ட் ஆகிறது அங்கேருந்து தான். ஸோ இதுக்கு முன்னாடி இவ்வளோ இடம் இருக்குது. ஸோ ரெஸ்டாரண்ட்லாம் வைக்கிறோம்னாக்கா இது கார் பார்க்கிங்க்கு மற்ற எந்த விஷயங்களுக்கும் நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். வாங்க நம்ம உள்ளே போய் பார்த்துடலாம்.
ஸோ இது வந்து இப்போ ஸ்கொயர் ஃபீட்டில் தான் இருக்குது. 18,200 சதுரடி. இதோடைய விலை பார்த்தீங்கன்னாக்கா 2900 தான் சொல்கிறாங்க. இந்த இடத்துல மெயின் ரோட்டில் இந்த பட்ஜெட்டில் கிடைக்கிறது கஷ்டம். காரணம் என்னென்னா உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ரேட் அதிகமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க வந்து 2900 ரூபாய்க்கு தந்துடுறேன்னு சொல்கிறாங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டு ஸ்டார்ட் ஆகலை, இன்னும் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா இன்னும் ரொம்ப பிஸி ஆயிரும். இதுக்கு ஆப்போசிட்டில் ஸ்கூலு, சிபிஎஸ்சி ஸ்கூல் அது. ஸோ இங்கிட்டு நிறைய ஃபேக்ட்ரிஸ் இருக்குது, நிறைய ஊர்கள், நிறைய கிராமங்கள் இருக்குது. ஸோ இது ஒரு சென்டர் பிளேஸ் இது. ஸோ இந்த இடத்த பொறுத்தவரையும் நமக்கு எந்த ஒரு செலவுமே கிடையாது. ஆல்ரெடி இவங்க 10 அடி காம்பவுண்ட் போட்டாங்க. ஸோ ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டு அவங்க அத்துக்கு பக்கா வச்சுருக்காங்க. இதை நம்ம பிரித்து சேல் பண்ணவும் செய்யலாம். ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக கட்டி நம்ம சேல் பண்ணலாம். சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்லாம் போட்டாக்க நல்ல விலைக்கு சேல் பண்ணலாம். ஹாஸ்பிட்டலுக்கும் நல்ல ஏற்ற இடம் இது. ஏன்னா இது பக்கத்தில் ஹாஸ்பிட்டல்லாம் பெரிய லெவலில் இல்லை. ஸோ மருத்துவமனை அமைக்கலாம், திருமண மண்டபம் அமைக்கலாம், அல்லது ஏதாவது ஃபேக்ட்ரி அமைக்கலாம். இப்படி எது வேணாலும் இந்த இடத்த நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். ஸோ பட்ஜெட்டும் கம்மி. இப்போ இதில் என்ன ப்ளஸ்னாக்கா, இப்போ இதில் இருக்க அந்த 18,000 20,000 சதுரடி மாதிரி முன்னாடி நமக்கு இடம் இருக்குது. ஸோ இந்த இடத்த நம்ம எது வேணாலும் யூஸ் பண்ணிக்க முடியும். எதுக்காக வேணாலும் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ கம்மியான விலை, விலையை பொறுத்தவரையும் பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.